ஐநா மதிக்குது தமிழ. யாரு கொண்டு போய் சேர்த்தா? இத்தனை சுதந்திரம் கொண்டாடி இருக்கிறோமே, எத்தனையோ சனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். நமது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரத்தில் பிறந்த ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு தான் தமிழ் மீது பற்றும் பாசமும் இருந்தது. எந்த ஜனாதிபதியும் தமிழை பத்தி சிந்திக்கல. அவர் தான் முழங்கினார் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகத்தை. வெள்ளக்காரன் மிரண்டு போன. அமெரிக்கா நயாகரா நீர் அருவி உள்ள நுழைகிற போதே வச்சிருக்கேன் நல்வரவுன்னு தமிழ்ல. இங்க இருந்து போன தமிழர் கேட்கிறாரு, நீங்க வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றான அமெரிக்கா, உன் நாட்டுல எதுக்கு தமிழ்ல வச்ச, உங்க மொழியே வேறதானேன்னு கேட்க அவர் சொல்றாரு வெள்ளக்காரர், உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்துக்கே மூத்த மொழி தமிழ், உலகத்துக்கே மூத்த மொழி தமிழும் உலகத்திலே உயர்ந்த நதி நயாகராவும் ஒன்றிருந்தால் சிறப்பு என்று எங்களுக்கு தோணுச்சு. அதான்டா தமிழ்ல பேர் வச்சோம்னா அவன் சொல்றேன். நம்ம வச்சிருக்கோமா தமிழ்ல பேரு? தமிழ்ல பேர் வச்சிருக்கோமா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்சினி, மகிஷா, சர்மா, குர்மா, வர்மான்னு பேர் வச்சுட்டோம். யாசிகான்னா என்ன அர்த்தம்? யாசகம்னா பிச்சை, யாசிகானா பிச்சைக்காரின்னு அர்த்தம். தர்சினினா அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம். மகிஷான்னா எரும மாடுன்னு அர்த்தம். அபர்ணான்னா அம்மனமானவள், நிர்வாணமானவள், ஆடையற்றவர்னு அர்த்தம். தமிழ்ல எவ்வளவு பேர் இருக்கு?